அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, நமது வாராந்த மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது வாரத்திலே சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வார ஜும்மாவுடைய ஹுத்துபாக்களிலே மக்கா முக்கர்ரமா, மதினா முனவ்வரா ஆகிய இரண்டு ஹுத்துபாக்களும் தயார் நிலையில் இருக்கின்றன. மஸ்ஜித் அக்ஸாவிலே வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மா ஹுத்துபா நடைபெறவில்லை பெருநாளுடைய காரணத்தினால். எனவே முதலாவதாக மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்துபா, அவருடைய பெருநாள் தினம். அந்த ஹுத்துபாவை ஷேக் அப்துல்லா ஜுஹனி ஹஃபில் வைத்திருந்தார்கள். ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுவது, அமல் இபாதத்துகளில் ஈடுபடுவது, அதே போன்று மினாவை நோக்கி முஸ்தலிஃபாவை நோக்கி பயணிப்பது அமைதியாக மிக சந்தோஷமாக பாக்கியம் பெற்ற நிலைமையில் என்று இந்த பெருநாள் அவருடைய பெருநாள் தினத்திலிருந்து ஏனைய மூன்று தினங்களுடைய அமல்கள் நடைபெறுவதை இட்டு தலைப்பெற்றிருக்கிறார்கள். அதில் ஹம்து சலவா தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் பொதுவாக எப்பொழுதுமே ஏகத்துவத்தை அல்லாவுக்காக வேண்டி நாங்கள் இபாதத்திலே காட்ட வேண்டும். ரகசியம் பரகசியம் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவன். அல்லாவுக்கு மாத்திரம் நாங்கள் அல்லாவோட மாத்திரம் துஆ கேட்க வேண்டும், அழைக்க வேண்டும். திக்கராக இருக்கலாம், கவனம் செலுத்துவதாக இருக்கலாம், முன்னோக்குவதாக இருக்கலாம், இணைய இணையற்ற அல்லாஹ்வின் பக்கம் மாத்திரம் உங்களுடைய உள்ளங்களை தௌபாவை கொண்டு பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இந்த சிறப்பான ஈதுல் அல்ஹாவுடைய தினத்திலே, சென்ற வெள்ளிக்கிழமையுடைய பெருநாள் ஈதுல் அல்ஹாவுடைய தினத்திலே அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்கியிருக்கக்கூடிய அனைத்து நியாமத்துகள் பாக்கியங்களுக்கும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இது இந்த வருடத்துடைய பெரு பிரதானமான பெருநாளுடைய தினம். எனவே பொதுவாக இரண்டு மிக மகத்தான அமல்கள் சேருகின்றன. இன்று வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய அமல், அதே போன்று பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. எனவே இது பெருநாளுடைய இரண்டு கண்ணியமான தினங்கள் இணை ஒன்றிணைந்து வந்த நாட்களாக இருக்கின்றன. இரண்டு ப பிரமாண்டமான நன்மைகளை எட்டுத்தரக்கூடிய இரண்டு பருவ காலங்கள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையும் பெருநாள் தினமும் வந்திருக்கிறது. அதே நேரம் குர்பானுடைய நாளாகவும் வந்திருக்கிறது. குர்பான் கொடுத்து ஏழைகளுடைய கஷ்டவாதிகளுடைய பசிகளை போக்குவது, நாம் உண்டு புசிப்பது. அதே போன்று ஹஜ்ஜுடைய பிரதானமான நாள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அல் ஹஜ்ஜுல் அக்பர், யௌமுல் ஹஜ்ஜுல் அக்பர் என்றும் இந்த பெருநாளுடைய தினத்துக்கு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிகமான அமல்கள் ஹஜ்ஜுடைய பிரம பெரும்பான்மையான அமல்கள் இந்த பெருநாளுடைய தினத்தில் நடைபெறுகிறது என்பதனால், எனவே அது நாம் கல்லறிவதாக இருக்கலாம், அதே போன்று அறுப்பதாக இருக்கலாம் பிராணிகளை, அதே போன்று முடிகளை சிரைப்பது, இஃபால்லாவுடைய தவாஃப் செய்வது. ரஹ்மானுடைய விருந்தாளிகளே, காபத்துல்லா ஹஜ் செய்ய வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளே, நீங்கள் மிக அமைதியாக நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஹஜ்ஜு எப்பொழுதுமே வழிகாட்டப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டல்களுக்கு இணங்க, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய போதனைகளுக்கு இணங்க, ஒருங்கமைப்புக்கு இணங்க அமைய வேண்டும்.
நீங்கள் மிருதுவான முறை நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மக்களுக்கு நீங்கள் தாராள குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று உங்களுடைய த உங்களுடைய உங்களுடைய தயவை காட்ட வேண்டும், த தயாளத்தன்மையை காட்ட வேண்டும். எப்பொழுதுமே தள்ளிக்கொண்டு முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு மக்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு நடந்து கொள்வதை நீங்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும். இஸ்லாமிய சமூகம் இன்றைய கண்ணியமான நாளிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான ஒரு ஹுத்பாவை செய்தார்கள். அதன் மூலம் மக்களுடைய செவிப்புலன்களை உள்ளங்களெல்லாம் திறந்தார்கள். எந்த அளவுன்னு சொன்னால் மினாவாசிகள் அனைவர்களும் அதை செவிப்படுத்தார்கள். மினாவில் இருந்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹுத்பாவிலே பிரதானமாக குறிப்பிட்ட விடயங்கள் உள்ளதுதான். உங்களுடைய இரட்சகனை மாத்திரம் நீங்கள் வணக்கம் புரியுங்கள். ஐந்து நேர தொழுகையிலே பேணுதலாக தொழுது வாருங்கள். உங்களுடைய ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய கட்டளை, உங்களுடைய விடயங்களுக்கு பொறுப்பான மார்க்க விடயங்களுக்கு பொறுப்பான உலமாக்கள், ஏனைய அரசியல் விவகாரங்கள் பொறுப்பான நீதியான நேர்மையான அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள், பொறுப்புதாரிகள், அமீர்மார்கள், பொறுப்புதாரிகளுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இந்த அமல்களை பேணுதலாக செய்து வந்தால் நீங்கள் உங்களுடைய ரப்பின் சுவர்க்கத்துக்குள் நுழைவீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாளுடைய தினத்தினுடைய சிறப்பு அல்லாஹ்விடம் எந்த அளவென்று உணர்த்துகிறார்கள். அதே நேரம் மக்காவுடைய சிறப்பு எந்த அளவு ஏனைய ஊர்களை விட மக்காவுக்கு சிறப்புண்டு, மரியாதை உண்டு, கௌரவம் உண்டு என்பதை உணர்த்தியிருக்கிறார்கள். திட்ட தெளிவாக நமக்கு படித்து தந்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிம் ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கட்டாய கடமை, ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த புனித பூமிக்கு ஒழுக்கக்கேடாக நடப்பதை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் முஸ்லிம்களுக்கு எந்த வகையிலும் நோவினை கொடுக்காமல் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் உங்களுடைய முஸ்லிமான சகோதரர்கள் மிக ஒழுக்க ஒழுக்க பண்பாட்டோடு நடக்க வேண்டும். காபத்துல்லாவுடைய ஹாஜிகளே, எப்பொழுதுமே நீங்கள் மக்களை அதிகமாக சத்தமிட்டு கோஷமிட்டு தொந்தரவு செய்ய வேண்டாம், சத்தங்களை உயர்த்த வேண்டாம், மிக நெருக்கடி ஏற்படுத்த வேண்டாம், நெரிசல் உண்டு பண்ண வேண்டாம். மக்களுக்கு அமல்களுக்கு டிஸ்டர்பாக தொந்தரவாக நீங்கள் ஓசைகளை நடவடிக்கைகளை வெளிப்படுத்த வேண்டாம். சமூக சபைகளிலே, அமளிபாத் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலே பாதைகள் எப்பொழுதும் மெது மெதுவாக மற்றவர்களுக்கு நடக்க இடம் கொடுக்காமல் மெது மெது மெதுவாக தன்னுடைய சொந்த வேலைகள் நடப்பது போன்று பாதையை பிடித்து கொண்டு மெது மெதுவாக எட்டுக்களை வைத்து நடக்க வேண்டாம். கொஞ்சம் மக்களுக்கு இடமளிக்கும் வகையிலே பெரிய எட்டுக்களை வைத்து நீங்கள் நடக்க வேண்டும். அதே போன்று எப்பொழுதுமே பொய்யான அசரீரிகளை சத்தங்களை நீங்கள் செவிமடுக்க கூடாது, நீங்கள் வெளிப்படுத்தவும் கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது. பொய்யான பேச்சுக்கள், அசத்தியமான பேச்சுக்கள். அதே போன்று மக்களை என்ன ஏமாற்றக்கூடிய, மக்களை நம்ப வைக்கக்கூடிய அளவு கட்டுக்கதைகள், பொய்கள், இவைகள், இப்படியான வாதாட்டங்கள், பொய்யான வாதாட்டங்கள், தவறான வா அசத்திய வாதாட்டங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். வீணான விடயங்களுக்கு முறைப்பாடு செய்வது, அதை வாதிடுவது, சண்டை பிடிப்பது, சச்சரவில் ஈடுபடுவது தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அனைத்து விடயங்களும் இதைக்கு நீங்கள் மாற்றம் செய்கின்ற பொழுது நோவினை செய்த கூட்டத்திலே சேருவீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு நோதனை நோவினை செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், தடுத்திருக்கிறான். சூரா அஹ்ஸாப் ஐம்பத்தி எட்டு வசனம். அதாவது மூமினான ஆண் பெண்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்களே, சொல்லாலும் செயலாலும் நடவடிக்கையாலும் நோவினை தொந்தரவு கொடுக்கிறார்களே, துன்புறுத்துகிறார்களே, எந்த விதமான தகுந்த காரணங்களும் இல்லாமல் அவர்கள் எதையும் எந்த குத்தமும் செய்யாமல் அவர்களுக்கு இவர்கள் தொந்தரவு கொடுக்கின்ற பொழுது இவர்கள் தொந்தரவு கொடுப்பவர்கள் பெரும் பாவத்தை சுமந்து கொள்கிறார்கள்.
பய திட்ட தெளிவான பாவத்தையும் பிற அபாண்டத்தையும் சுமந்து கொள்கிறார்கள், தன் மீது தானாகவே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதை பாவங்களை நீங்கள் உணராமல் விழுந்துவிட வேண்டாம், உங்களுடைய அமல்களை உங்களுக்கு புரியாமலே அழித்து விட வேண்டாம். அதே நேரம் உங்களுடைய இந்த பெருநாளுடைய தினத்தை பாவங்களில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் கலங்கப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சுருக்கமான ஹுத்பா அமைந்திருந்தது. முதலாவது ஹுத்பா இறுதி கட்டத்திலே, அதாவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த இந்த கண்ணியமான ஒளிமயமான பிரகாசமான நாளிலே மிக பொருத்தமான அமல் என்ன தெரியுமா? முக்கியமான விடயத்தின் பக்கம் கவனம் செலுத்துவது. அது என்ன முக்கியமான விடயம்? அதான் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற தூய்மையான இஹ்லாஸான எண்ணம் அனைத்து அமல்களிலும். முகஸ்துதியை விட்டும் பெருமையை விட்டும் தூரமாக வேண்டும். முஸ்லிமை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி மன தூய்மையோடு அமல் செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்தால்தான் அல்லாஹ்வுடைய கூலியையும் திருப்தியையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஒரு ஆயத்தை ஓதி, பக்ராவுடைய இருநூத்தி மூன்றாவது ஆயத்தை ஓதி பரக்கத்துக்காக வேண்டி துஆ செய்து இஸ்திக்பார் செய்து முதல்ல ஹுத்பாவை முடிக்கும் முகமாக அல்லாஹ்வை நீங்கள் இந்த குறிப்பிட்ட தினங்களிலே இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய பெருநாள் பெருநாள் அடுத்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்று தினங்களிலே நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யுங்கள். யார் இரண்டு நாட்களிலே மூன்றாவது தினத்துடைய, அதாவது கடைசி தினத்தில் அடிக்க வேண்டிய கற்களை முற்கூட்டி இரண்டாவது நாளில் அடித்துவிட்டு ஒருவர் நாடு திரும்பினாலும் குற்றமில்லை. அவர் இன்னும் ஒருவர் தாமதித்து பூர்த்தியாக பிறை பதிமூன்று வரைக்கும் இறுதி நாள் வரைக்கும் பிறை கல்லடிப்பதற்காக தாமதித்து அந்த அமலை முடித்து விட்டு போவதும் பிரச்சனை இல்லை. கடைசி நாளுடைய கல்லடிக்கின்ற கல்லறிகின்ற அமலை, சைத்தானை கல்லறிகின்ற அமலை முற்படுத்தி ஒரு நாள் முற்படுத்தி செய்துவிட்டு போவர்களுக்கும் குற்றமில்லை. உரிய முறையில் இறுதியாக செய்துவிட்டு போவர்களுக்கும் குற்றமில்லை. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அவன் பக்கம்தான் நீங்கள் மீட்டப்படுகின்ற ஆயத்தோடு இஸ்திக்ஃபார் முடித்துவிட்டு இரண்டாவது குத்துபாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால், பொதுவாக ஒரு முஸ்லீம் எப்பொழுதுமே இந்த கண்ணியமான நாட்களுடைய தெண்டல் காற்று வீசக்கூடிய சூழலிலே வாழ்கிறான், சந்தோஷமடைகிறான். சகோதரர்கள் ஒரு முஸ்லிமான சகோதரர் சந்தோஷத்தை பார்த்து மகிழ்கிறான். அல்லாஹ்வுடைய ஆன்மீக ஊற்றுக்கண்கள் எல்லாம் வெளிப்படுகின்றன, ஆன்மீகம் அவன் மீது ஊட்டப்படுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்த ஒவ்வொரு கட்டங்களிலும் ஹாஜிகள் நிற்கின்ற பொழுது, குறிப்பாக அரஃபாவுடைய மைதானத்தில் அருள் மாறி அல்லாஹ் பொறுகிறான். அது அப்படியான விடயத்தை பார்த்து ஒரு முஸ்லிமுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. காபத்துல்லாவை வந்து சென் வந்து வந்து அடைவது இந்த முக்கியமான அந்த கடைசியாட்சி தவாஃபுல் இஃபாலா என்று சொல்வார்கள். அந்த அமல்களை முடித்துவிட்டு பெருநாளோடு அப்படி வந்து தவாஃப் செய்வது தவாஃபுல் இஃபாலா. அந்த தவாஃபுல் இஃபாலா நிறைவேற்றுவதற்கான வருகின்ற வருகின்ற பொழுது காபத்துல்லா அடையும் பொழுது ஒரு பாக்கியம், ஒரு சந்தோஷம் அடைவது, நிம்மதியாக பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வந்து எந்த எந்த விதமான தொந்தரவும் நெரிசலும் நோய் நொம்பலங்களும் சிரமங்களும் இல்லாமல், எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லாமல், எந்த விதமான வேலைப்பழுக்களும் அவர்களை சோழிகளும் ஏற்படாமல் நேரடியாக வந்து அமலை செய்கிறார்கள். எந்த விதமான திடுக்கிடக்கூடிய ஏமாற்றக்கூடிய அவர்களை அதிர்ச்சி அதிர்ச்சிக்கு ஆளாக்கக்கூடிய எந்த விஷயங்களும் அவர்களை ப எந்த விதமும் ஏற்படவில்லை, எப்படியான செயற்பாடு நடக்கவில்லை. எனவே அவருடைய இங்கு தங்கியிருக்கின்ற காலத்தில் அவருடைய அமல்களை களங்கப்படுத்துகின்ற எந்த விதமான நிலைமைகளும் ஏற்படவில்லை. எனவே எப்பொழுதுமே நாங்கள் உயர்ந்த கண்ணியமான சக்தி மிக்க அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்குகிறோம். அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் முன்னோக்குகிறோம். அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியாமத்துகள் நினைத்து நினைவு கூர்ந்து என்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறோம். எப்பொழுதும் எப்பொழுதுமே ஹஜ்ஜுக்காக வேண்டி பொறுப்பாக இருந்த அதிகாரிகள், அதே போன்று அதுக்காக வேண்டி பணிவிடையில் ஈடுபட்ட எல்லோருக்கும் அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்று துவா கேட்கிறோம். ஹஜ்ஜுடைய ஹிதமத்துகளில் பணிவிடைகளில் ஈடுபட்டவர்கள், அதிகாரிகள், பொறுப்புதாரிகள், பாதுகாவலர்கள், அதே போன்று எல்லா ஊழியர்கள் அனைவர்களுக்கும் அந்த ஹஜ்ஜுடைய அமல்களை ஹாஜிகளுக்கு விருந்தாளிகளுக்கு இலகுபடுத்தி கொடுக்கும் ஃபெசிலிட்டிஸ்களை கொடுப்பதற்காக வேண்டி, அவர்களுக்கு சௌகரியங்களை வழங்குவதற்காக வேண்டி என்னென்ன அமைப்பில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, பாடுபட்டார்களோ, பங்களிப்பு செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ் அனுகூலம் வழங்க வேண்டும், தௌஃபீக் செய்ய வேண்டும். அது உண்மையிலே இந்த நாட்டு மன்னருடைய முத முதலமைச்சருடைய வழிகாட்டலில் தான் நடந்தேன் அவர்களுக்கு துவா செய்துவிட்டு சலவாத்தோடு துவாவோடு அப்துல்லா ஜோனி ஹபிதுல்லா தன்னுடைய ஹுத்பாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்காக விளம்பர இடைவெளி தொடர்ந்து மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பாவை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம்.